ஏடங்காடுங்கோட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி. அவ அத்தை ஏடங்காடுங்கோட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை டவுனுக்குள்ளே என் மதிப்ப கொஞ்சம் கேரடி உள்ளே மணப்பாறை டவுனுக்குள்ளே என் மதுரை கொஞ்சம் கேரடி உள்ளே.
ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சா வாச்சா ஆச்சங்கிற.
எப்படி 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 ஆ ஓ
ஏ அள்ளிக்கிற ஏ மல்லிக்கிற ஏ அள்ளிக்கிற மல்லிக்கிற அச்சா வாச்சா ஆச்சுக்கிற வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
ஆ ஏ ஆயோ
உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா.
அவ ஓடு ஏக்க மகள சொரணம் அடிவக்கடியும் வரணும்.
வந்துருவா.
ஏக்க மகள சொரணம் அடிவக்கடியும் வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்லா சொல்லடி மயிலே மயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சானுக்கு அல்ல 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 அல்ல.
ஹலோ,
ஐயோ அம்மா அதான்
இதுக்கு தான் ரொம்ப இங்க வந்து ஆடக்கூடாதுங்கிறது. வயசான காலத்துல அடங்கி இருக்கிறியா நீ?
வயசான உன்னை தானே கூப்பிடுறாங்க.
ஏய் உடனே தாண்டா. அது என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சட்டை பழப்பறம். எங்க தான் நீ வாங்குற, எங்க தான் தைக்கிற?
அது துணி கடையில வாங்கி டைலர் கடையில தைக்கிறேன்.
நாங்க மட்டும் அங்கிட்டு நல்லா வந்துரும்.
வந்தா போயிட்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஏய் ஆயம்புற உனக்கு மேல பேசுவேன் பாத்துக்க.
ரொம்ப ஓகே.
சரி, என்ன வந்தது வராதமா இங்கிலீஷ் பீஸ் தூக்குது
என்ன இளவு எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே கீழே ஏறுது இறங்குது.
என்னது?
மூச்சு தாண்டா செல்லும்.
பாத்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்து சிரிச்சிடான்.
ஆ ரைட்டு.
ஏற்கனவே ரொம்ப சிரிச்சு கிடக்கு.
ஆ ஆ ஆ
அதனால வந்த ஊர்ல வச்சுக்காம வந்திருக்கேன் எங்க சிவப்பு சட்டை மச்சான பத்தியா இப்படி மேட்சிங்கா வந்திருக்கோம் பாரு.
ஏ ரோஸ் அது மாத்தி சொல்லாத.
அப்படிதான் நான் சொல்லுவேன், நீ ஊம் போடணும் மச்சான்.
ஓ ஒத்து போறதுக்கு
அது சிவப்பா ரோசா? என்ன கலர் அது? ரோசா சிவப்பு. ஆ சிவப்பு.
பொம்பளை புள்ள கேட்டா ரோசையும் சிவப்பாக்கிடுவாங்க நம்ம ஆளுங்க. இங்க வாத்தியா, நான் கஷ்டப்பட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசி அண்ணே அப்படி இப்படின்னு பேசி கூட்டிட்டு வர ஒரே வார்த்தையில முடிச்சிட்டியே.
ஆமா, அவர் ரோஸ் சட்டை இருந்தாலும் சிவப்பு பாரு, அந்த மனசுதான். அதனால வந்திருக்கேன் எங்க மச்சாங்களுக்கு மாமாங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு.
ஆமா,
ஐயா வாரும் சபையோர வயசுல பெரியோர, வாரும் சபையோர வயசுல பெரியோர, கூடும் சபையோர குணத்துல பெரியோர, கூடும் சபையோர குணத்துல பெரியோர. வந்தனம்மா ஐயா வந்தனம்மா ஐயா வந்தன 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 வந்தனம்மா.
வந்தனமா வந்தானோ மனசுல மல குந்தான, வந்தனமா வந்தானோ மனசுல மல குந்தான. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த pudukkottai சந்தானம். சந்தனத்தை ஐயா சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனம் சந்தனத்தை பூசு கடிக்க சந்தோஷமா கேளுங்க, சந்தனத்தை பூசு கடிக்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலதான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க, வெத்தலதான போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. நீங்க வெத்த பிள்ளை நானுங்க. ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, ஏய் ஏய் நிப்பாட்டுடா, நீ நிப்பாட்டு நிப்பாட்டு, ஏய் நிப்பாட்டு,
எடுத்துக்கிட்டு அறிடாடு மூஞ்சில.
ஏய் நிப்பாட்டு. அண்ணா உங்களை இல்ல உட்காருங்கண்ணே. தம்பி மொட்டை தெரிச்சிருவேன் தம்பி. கார்த்தி ராஜா யாரா வயர உள்ள விட்டது? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஏ தம்பி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. உன்னே தான் ஓரத்துல போடுங்க, ஓரத்துல. நிப்பாட்டினா நிப்பாட்டுறது இல்ல. ஏய் என்ன அடி அண்ணா நல்லா இருக்கீங்களா? கூப்பிடா பாருங்க அங்கதான். மண்டே பத்திரம் அடிக்க வர்ற அடிக்க வர்ற அடிக்க வர்ற என்னையா? You time don't touch me. பிஞ்சிரும் பிஞ்சு. இது பிஞ்சிராம பாத்துங்க நல்லா பத்திரமா. இந்த தப்பேடா. Sorry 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 for the disturbance. தம்பி உனக்கும் அவ்வளவுதான். என்ன நீ வர்ற என்ன பாக்குற? அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஆடியோ செட்டுக்காரண்ணா. சரிண்ணே சரி நல்லா இருக்குண்ணே நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நீ வாடா செல்லம்.
நீ நல்லா வாங்க போறடா, உனக்கு நேரம் சரியில்லை.
ஐயோ அடிக்க வர்றாங்களே.
வார்த்தைய பார்த்து பேசு.
மேட்டுக்கு மேட்டுக்கு வா மேட்டுக்கு வா.
என்ன நான் விட்டேன்? ஐயோ நான் எதிர விட்டேன்னு தெரியலையே.
நான் இப்ப எதுக்கு தெரியுமா நிப்பாட்டினேன்?
ஆ எதுக்கு லூசு மாதிரி பண்றீங்கடா? டைலாக் வந்துருச்சு.
லூசு மாதிரி பண்றேனா?
ஏன்டா கிறுக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
கிறுக்கா
அப்பப்ப மெண்டல் பிடிச்சிருமா உனக்கு?
மெண்டலா?
இல்ல பைத்தியமானு கேக்குறேன்.
ஏய் இதெல்லாம் இதெல்லாம் அந்த மேடை விட்டு கீழே இறங்கி கேளு.
ஏய் என்ன கேட்க மாட்டேன், அடிப்பாய் தெரியும்.
ஏ வாயிலே குத்துவேன்.
ஏன் அப்புறம் நிறுத்தின? நல்லா தானே கச்சேரி போயிட்டு இருந்துச்சு.
அப்படி கேளு.
என்ன எதுக்கு?
எதுக்கு தெரியுமா நிப்பாட்டின? இங்க வந்திருக்கிறது யார் யார் எந்தெந்த ஊர்ல இருந்து எப்படிப்பட்ட கச்சேரிக்கு வந்திருக்கோம் நமக்கு தெரியும்.
நல்லா தெரியும்.
இந்த உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே ஜனங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆமா என்ன தெரியும்
அங்க பாரு, கூட்டத்துக்கு நடுவுல தலையில ஒரு துண்டை ஓட்டுட்டு உட்கார்ந்து ஒரு ஆயா, அதுக்கெல்லாம் என்ன தெரியும்?
உனக்கு? இங்கே தெரியுதாடா?
கரெக்டா புடிச்சு புடுவேன். நாளை பின்ன இந்த ஊர்ல இருந்து பேசிக்குவாங்க.
என்ன பேசிக்குவாங்க?
அந்த முச்சந்தில நின்றுகிட்டு முனையில நின்றுகிட்டு சந்தில நின்றுகிட்டு பொந்துல நின்றுகிட்டு பக்கத்தூர் கிளவி நம்ம ஊர் கிளவி எல்லாம் கூடி குமார் அடிச்சு பேசும்.
நின்றுகிட்டு பேசும்.
பக்கத்தூர் கிளவி நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும், அடியா முனியம்மா,
என்ன கேட்கும்?
உங்க ஊருக்கு யாரா கச்சேரி வந்தாங்களாம்லட்டி ஆரட்டி வந்தது அப்படின்னு கேட்கும்.
நீ தான் பேசுறியடா?
நான் தான் பேசுறேன். பின்ன எனக்கு ஆயாவா பேசுது?
நீ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த.
அதுக்கு நம்ம ஊரு கிளம்பி முடியாம என்ன தெரியுமா சொல்லும்?
என்ன சொல்லிருக்காங்க?
சூப்பரா சொல்லும், நச்சுன்னு சொல்லும், நறுக்குன்னு சொல்லும்.
ஆ ஆமா,
அது யாரோ வந்தாங்கடி அவங்க மொவர கட்டாயும் மூஞ்சி கட்டாயும்.
சி
ஒருத்தன் வந்தான் கையிலையும் கரிச்சிப்பு கழுத்துலையும் கரிச்சிப்பு ஆறாண்டி பொழந்த மேனிக்க.
கரெக்டா சொல்லிருக்கு.
அவன் பேரு என்னமோ நொண்டி பாலாவான். நண்டு பாலான்னு சொல்லாது, நொண்டி பாலா வாங்கிக்கிறோம். ஒண்ணுக்கு ரெண்டு பாடைய கூட்டிட்டு வந்தாங்க. வந்து நின்னாலுங்க வார அப்படியே சோட்டா பீமாரு.
அப்படியா சொல்லுவாங்க?
வேற எப்படி சொல்லுவாங்க?
நான் சொல்றேன் பாரு, அந்த ரெண்டு பிள்ளைகளும் அப்படித்தான் பாடுனுச்சுங்க.
என்னன்னு? ஆ ஆத்தாடி என்னது சூச்சுவா?
அம்புட அம்சமா இருந்துச்சுங்க. அப்படியே தெறிக்க விட்டுருச்சுங்கன்னா பாத்துக்க. பாட்டடா
இப்படியா சொல்றது?
எப்படியா சொல்றது?
இன்னார் வந்தாக, அன்னார் வந்தாக, அந்தந்த இடத்துல இருந்து வந்தாங்க.
இப்படி இப்படி பண்ணாங்க, அப்படி எப்படி பாடுனாங்க. அதுக்கு நான் என்ன சொல்றது?
இதுக்கு தான் பிரிப்பேர் பண்ணுன்னு சொல்றது. வாயிலே குத்துவேன் அப்படிங்கறத நம்ம சொன்னா தானே அவங்களுக்கு தெரியும்.
மறந்துட்டேன். சொல்லணும்ல, சொல்லு.
சொல்லிடுவோமா? சொல்லுவோமா?
ம்
ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, நண்டு பாலா கச்சேரி.
கச்சேரி நண்டு பாலா கச்சேரி
கச்சேரி நான் கச்சேரி, திரை இசை கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, உங்க நண்டு பாலா கச்சேரி.
கச்சேரி.
விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. கார்த்திராஜா பாட்டு பாடு கச்சிதமான கச்சேரி. கார்த்திராஜா பாட்டு பாடு கச்சிதமான கச்சேரி. கொலை விழுந்து கொலை விழுந்துருச்சுடா. கொன்று போடுற நேரே. டேய் இங்க வாடா, இங்க நடிக்காத, இங்க வாடா.
என்னண்ணே?
என்ன அண்ணனா? ஏண்டா இவ்வளவு தூரம் எங்களுக்குள்ள தூக்கி போட்டு இதுல மிதிச்ச?
அம்மா
இப்ப ஆமாவா? டேய் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்?
பாட்டு பாட.
பாட்டு பாடதானே கூப்பிட்டேன். சரி, இவ்வளவு பேர் உன்னை நம்பி உட்கார்ந்துருக்காங்களே, வந்து அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லிட்டு ஒரு ஆட்டத்தை போடுறானா அந்த பிள்ளைகிட்ட பாயிர.
சரி, ஒரு தொன்ன புத்தி தான்.
தொன்னை பத்திலாம் ஆயாவோட அறுத்துருவேன்.
என்ன நீங்களும் அத்தாச்சி சூப்பரா ஆடிக்கிட்டு இருந்தீங்க.
சூப்பரா ஆடுற நீ ஏன்டா உள்ள புகுந்த?
நீங்க ஊருக்கு போறோம்னா நான் ஆடணும்ல,
அதுக்காக என்னை கீழே போட்டு என்னை மிதிப்பியாடா?
அதுக்கு தான் ட்ரைனிங். இனிமேல் கீழே தான், நான் மேல.
இனிமேல் கார்த்தி ராஜான்ற பேர் சொன்னா என்ன செருப்புட்டேறா நீ.
ஓகேண்ணே, எங்க இருக்கு செருப்பு?
கிளம்புடா நீ.
சரிண்ணே
கிளம்பு, இடத்த காலி ஒண்ணு. செல்ல இங்க வாடா.
செல்லா குட்டி
அவன் தான் ஆடுறானா, அவனுக்கு கம்மின்னு கொடுத்த ஆடுறியே எதுக்கு? ஒன்னே கூப்பிடல போ.
நல்லா ஆடினாரு. சரி அப்படியே சேர்ந்து ஆடுவோம்.
அவன் உள்ள போற வரை எவனும் வாசிக்க கூடாது. போடா உள்ள போ. பிச்சிருவேன் பிச்சு. என்னை அடிச்சு எல்லாம் உனக்கு சூப்பரா தான் இருக்கு. போடா உள்ள போடா போ.
மச்சான் போங்க மச்சான், பரவாயில்ல.
என்னடா என்னடா காளியாத்தாலாம் போயிருச்சு, மறுபடியும் ஒரு காளியாத்தான் விளாடுற. இப்ப நான் மேல கூப்பிட்டேன்னு வச்சுக்க, என் குணம் திரும்பி பாத்துக்க. இங்க வார்த்தை பிள்ளைக்கு வேர்த்து விறுவிறுத்து ஓடிடுச்சுடா. ஒரே பாட்டுல அப்படி வரை ஆடி அவுட் ஆக்கிடுவான் உங்களுக்கு. புடி எதுல விட்டே? ஏய் ஐயோ அவனை சொல்ல மாட்டேன். செல்லம் உன்னைய ஆரம்பிக்கிட்டா முடியலடா முடியலடா.
என்னட்டே ஆரம்பி.
தீபிகா பாட்டு பாடு தித்திப்பா கச்சேரி, தீபிகா பாட்டு பாடு தித்திப்பா கச்சேரி. குணசி பாட்டு பாடு குணமான கச்சேரி, குணசி பாட்டு பாடு குணமான கச்சேரி. சூப்பரா. தவுளு நாலு தவுளுங்க pudukkottai தவுளுங்க, தவுளு நாலு தவுளுங்க செல்வமாமா தவுளுங்க. தப்பேலா தப்பேலா காரக்குடி தப்பேலா, தப்பேலா தப்பேலா ரஞ்சித் அண்ணன் தப்பேலா. கீபோர்டு நான் கீபோர்டு மெட்ராஸ் கீபோர்டு, கீபோர்டு நான் கீபோர்டு எழிலண்ணே கீபோர்டு.
நல்லா இருந்தாருடா, கச்சேரி வந்து கெடுத்து புட்டியே.
என்னடா ஆளாளுக்கு கிளம்பிட்டா என்னடா பண்றது? சென்னை போற வரையா? நீங்க பாரு, ஹல்க்கு உட்காந்து பாப்பா இல்ல. யாரு? ஏ சாணி சின்ஸ் மாதிரி இருக்கீங்களா மாமா நீங்க? சாணி சின்ஸ் யாரு தெரியுமா? அவருக்கு தெரியாது, நல்ல மனுஷன். தெரியாதா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? யாரு யாரு கேக்குறாரு வர்றா. ஐயோ ஐயோ, எதுலடா விட்டேன் கீபோர்டா?
என்னடா நீங்க இப்படி சரக்காகுது?
பேடுனாலும் பேடுங்க, கரக்குடி பேடுங்க, பேடுனாலும் பேடுங்க, நந்த மாமா பேடுங்க. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, ராமநாடு செல்வம் அப்பாங்க. எங்க பாட்டுல விலை இருந்தா கண்டுக்காதீங்க. திருநா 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 திருநா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பாருங்கால வயது நாங்க வந்த இப்போ நம்ம ஊரு.
சோரா
பாருங்கால வயது நாங்க வந்த இப்போ நம்ம ஊரு. டேயமைனா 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 டேயாலோச டேயமைனா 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 டேயாலோச டேயமைனா டேயாலோச டேயமைனா டேயாலோச டேயமைனா டேயாலோச.
நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. ஏன் அந்த கடைசியில் உட்காந்துருக்கவர்கள் என்ன செய்வன கோளாரா? இல்ல மருந்து இருந்து குடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்களா என்னத்தா? இங்க வாரு, கைதட்டி கைதட்டிக்கிறேன். ஒரு அப்பத்தா கையை இவ்வளவு தூரத்துக்கு நல்லா கொண்டு வந்துருச்சு. கடைசியில் என்ன நினைச்சிட்டு தெரியல, பொத்தக்கா டீனு கீழே போட்டுருச்சு. அங்க பாரு, அந்த வெள்ளை முடி அப்பத்தா. அதாவது நேரம் கொஞ்சம் புழுக்கமான நேரம், சடார் மடார்னு கை தட்ட முடியாது. கை தட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்றேன். நீங்க எல்லாம் கை தட்ட கூடாதுன்னு நினைச்சாலும் உங்களை மீறி கை தட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஐடியா நான் சொல்லல, அமெரிக்க தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க. கை தட்டுறதுக்கு நல்ல ஐடியா. ஒண்ணும் இல்ல, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, யாரும் கூச்சப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. உட்கார்ந்து இருக்க எல்லாரும் நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. உங்களோட ஒத்த கையை மட்டும் அப்படி தூக்குங்க. மச்சான், மாமா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, அத்தை, தூக்குங்க, சித்தி தூக்குங்க, எல்லாம் தூக்கு, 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 தூக்கு. அப்படிதான் தூக்கிட்டு முன்னாடி இருக்கிறவங்க முதுகுல சட்டார் சட்டார் சட்டார். ஐயா டேய் டேய் ஐயோ.
என்ன ஏன்டா அடிச்சு ஏன்டா டேய் அயோக்கிய பயலுங்களா?
இந்தாடா சொன்ன.
என்ன சொன்ன?
கையை தூக்கிக்கிட்டு யாரு முன்னால இருக்காரோ அவங்க முதுகுல அடிங்கன்னு.
முன்னாடி இருக்காங்கன்னா அவங்கள அடிக்க சொன்னேன்டா. ஏன்டா
ஏன் சடார் மடார்னு அடிக்க சொன்னாயில?
சடார் மடார்னா உன்னை கொன்றுவேன். டேய் பொதியருமே.
எனக்கு எனக்கு சடார் வடார் மடார் தான் வரும்.
இனிமேல் உன்னை கூப்பிட்டேன்னா என்னை செருப்பு போடா. நீ பாரு,
நீ கூப்பிடலைனாலும் வேலில் ஏறி வந்துருவேன்.
யாரும் அடிச்சு போறாதியே, கலவரமாயிரு. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ஒவ்வொரு பாட்டுக்கிடையிலும் உங்களது கரகோஷங்களை எழுதி தந்த நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம்.